குடிநீர பூமியில வியாபாரம் பண்ணுறோம் யாருக்கும் பக்கத்துல ஊரு ஊரு வாணிச்சு வரலாறு சொன்னிச்சு ஊரு மட்டும் இருக்குது பரவணட்ட காடுகள பாவிசனோ நாய்கிதே நன்றி மறந்து சிரிக்குதே ஆரறிவை வச்சுக்கிட்டு ஆணவத்தில் வாழுதே மண்ணை போல தண்ணிக்கும் எல்ல கோட்ட கோட்டை போடுற கோட்ட கோட்டை வளர்க்கிறான் இயற்கையத்தான் பூட்டி வெச்சு பொம்மையாக்க பார்க்குறேன் அடிமையாக்க நினைக்கிறேன் படிகே போச்சுணா இங்கே வாழுண்டா புழுமுயங்கே வாழுண்டா மனுஷன் பயணமட்டோ மண்ணாகி போகுண்டா